அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரணும். ஆஃபீஸ் உள்ள தம் அடிக்கிறது, ஃபேக்டரியில் தான், கோயிலில் நான் எது பண்ண மாட்டேனோ அதை ஆஃபீஸில் செய்யக்கூடாது.
ச ரே ச ப நி ம ப க ம க ச.
நான் ரொம்ப ப்ராக்டிக்கலாக பேச போகிறேன். அதாவது கேட்கும் போதே மாறுதல் வரணும், அப்போ தான் அது டிரான்ஸ்ஃபர்மேஷன். எழுதி வச்சு அதுக்கப்புறம் இம்ப்ளிமெண்ட் பண்ணோன்னா என்னை பொறுத்த வரைக்கும் that's not transformation. It's all nice. நல்ல பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் பண்ணலாம், செம்ம பாயிண்ட்ஸ்லாம் போடலாம், கிராஃப் எல்லாம் போட்டு காமிக்கலாம், டேபிள்லாம் போட்டு காமிக்கலாம், and we can write down all the points. It will be very very interesting. But notes எதுக்கு யூஸ் ஆகும்னா, அடுத்த வாட்டி நம்ம யாராவது ஸ்பீச் கொடுக்கும்போது அதை யூஸ் பண்ணி ஸ்பீச் கொடுக்கலாம், அதுக்கு தான் யூஸ் ஆகுமே தவிர பிஸ்னஸை வளர்க்கறதுக்கு நோட்ஸ் யூஸ் ஆகாது. ஆஸ் we listen, ஏதாவது ஒரு பாயிண்ட் நம்மளை வந்து அடிக்கும், அது மட்டும்தான் நமக்கு பாயிண்ட். எல்லாமே புரிஞ்ச மாதிரி இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாமே கேட்டு போகும், செம்மையாக இருக்கும். ஓகே, நாளைக்கு காத்தால பிஸ்னஸுக்கு போன உடனே பேமெண்ட் இன்னும் வரலன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் மறந்து போயிடும். ஓகே, அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு ஐயோ மாத கடைசியில் சம்பளம் கொடுக்கணுமே, அதுக்கு பேமெண்ட் எங்கேருந்து கலெக்ட் பண்ணலாம், அது ஒன்று தான் இருக்குமே தவிர இது எதுவும் நேரம் இருக்காது. Okay, so end of the day ஒரு படம் ஒன்று இருக்குது. அதில் வந்து தங்கவேலு வந்து ஒய்ஃப் கையில் சொல்லுவார், இன்னைக்கு வேணா கொஞ்சம் பூரி மசாலா செய்றியா அப்படின்னு. செஞ்சிடலாமே அப்படின்னு. ஓ, எப்படி செய்யணும்னு தெரியுமான்னா, அதுதாங்க தெரியாது. ஓகே, கொஞ்சம் முதல்ல மாவு எடுத்துக்கோ, அதுதான் எனக்கு தெரியுமே அப்படின்னு. அதுக்கு அடுத்தது என்ன செய்யணும், அதுதாங்க தெரியாது. இப்படியே கடைசி வரைக்கும். அதுக்கப்புறம் கடுப்பாகி வந்து கொஞ்சம் கல் எடுத்து, கொஞ்சம் களிமண் எடுத்து அது உள்ள போட்டு, அதுதான் எனக்கு தெரியுமே அப்படின்வான். ஸோ இன்னைக்கு நான் பேச போறது எல்லாமே அதுதான் எனக்கு தெரியுமே, செஞ்சிட்டீங்களா, அதுதான் இன்னும் செய்யல, அந்த மாதிரி ஸ்பீச் தான் இன்னைக்கு. Okay, the first and foremost thing I want to speak about is, நம்ம செய்கிற தொழில் தான் நமக்கு கடவுள், நம்ம வேலை பண்ற ஃபேக்ட்ரி அலுவலகம் தான் நமக்கு கோயில். அதுதான் ஃபர்ஸ்ட். ஓகே, அது நீ ஆன்மீகவாதியா இருந்தாலும் சரி, ஆஸ்திகவாதியா இருந்தாலும் சரி, அதை பத்தி கவலை இல்லை. கும்பிடுற தெய்வம், if God has to bless you with abundance, God can give you that abundance only through your work. There is no other way God can give you abundance.
கூரையை பெச்சிண்டு கடவுள், மழை மட்டும்தான் கூரையை பெச்சின்னு வரும். காசு கூரையை பிச்சுன்னு இது வரைக்கும் வந்ததே கிடையாது. So even the God that has to bless you with abundance can give you abundance only through your work. So இது வந்து ஒரு ஃபிலாசபியை நான் சொல்லல, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரணும். ஆஃபீஸ் உள்ள தம் அடிக்கிறது, ஃபேக்டரியில் தான், கோயிலில் நான் எது பண்ண மாட்டேனோ அதை ஆஃபீஸில் செய்யக்கூடாது. ஓகே, செய்யக்கூடாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும், for example, simple example, laptop. இன்னைக்கு most of what I do is only through laptop. So அந்த லேப்டாப் தான் என்னோட பூஜா room. My laptop has to be maintain. புது லேப்டாப்பையும் பழைய லேப்டாப்பையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சோன்னா எது புதுசு எது பழசுன்னு தெரியாது, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். எதனால நான் அந்த மாதிரி ஆள் போட்டிருக்கீங்களா? நான் மெயின்டைன் பண்ணுவேன். என்னோட பூஜை ரூமை நான் தான் மெயின்டைன் பண்ணுவேன், என் லேப்டாப்பை நான் தான் மெயின்டைன் பண்ணுவேன், என்னோட ஒர்க்கிங் டேபிள் தான் எனக்கு எல்லாமே, என் வேலை தான் எனக்கு எல்லாமே. ஓகே, எக்ஸாஜரேட் பண்ணுறதுக்கோசரம் சொல்லலை, பட் என்னை நல்லா தெரிஞ்சவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, மாத்திரையாக்கு உடம்பு சாதாரணமாக எனக்கு உடம்பு சரியில்லாமல் போகாது, பட் ஒரு கால் உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் டாக்டர் கையில் போகணுமான்னு ஒரு கிளாஸ் எடுத்தேன்னா சரியா போயிடும். எனக்கு அதுதான் மருந்து, அதுதான் மருத்துவம், அதுதான் மெடிடேஷன், அதுதான் என்னோட ரிலிஜன், அதுதான் எல்லாமே. Work is worship, not as a philosophy, but I'm talking in terms of as a lifestyle change, as a transformation, as a commitment. We don't need another religion other than a set of people who can see their place of work as their place of worship and see their work. இதை வந்து நான் ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிளாகவே சொல்லுவேன். ரிக்வேதத்தில் வந்து ஒரு டிவோட்டி வந்து சொல்கிறான், I've taken so much from you, God, I don't know what to give you in return. So I thought I will offer these flowers to you, but these flowers are already yours. சரி, பழமாவது கொடுக்கலான்னு பார்த்தேன், இந்த பழமும் வந்து தான். சரி, ஒரு பஜனை பாடலான்னு நினச்சேன், பட் அந்த the air I will use to sing the bhajan is yours. Everything is already yours. How can I take what is already yours and offer to you, my Lord? I have received so much from you, but I don't know what to give you in return. அப்படின்னு ஒரு இது எக்ஸ்பிரஷன் நான் படிச்சிருக்கேன், நல்லா இருந்தது. நிறைய விஷயம் கேட்கும்போது நல்லா இருக்கும். அதோட what is the implementation of that in life, I am not clear about it, but I enjoyed it. எங்கள் அம்மா வந்து திருவள்ளூரில் இருக்கிற வீரராகவன் கோயிலுக்கு போகணுன்னு. ஸோ எங்கெல்லாம் பைக் இருந்தது, அதுக்கோசரம் எங்கள் எனக்கு எங்கள் அம்மாவை ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா கோசரம் கூட்டிகிட்டு போனேன்.
கோயிலுக்கு வெளியில எங்க அம்மா வந்துட்டு அந்த கடையில போயிட்டு இருக்கிறதுலயே நல்ல தேங்காவா கொடுப்பா, ரெண்டு ரூபா வேணா எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோ, ஆனா நல்ல தேங்காவா கொடுன்னு. எங்க அம்மா அந்த மாதிரியே கிடையாது. ஓகே, தேங்காய் ஒருத்தன் பத்து ரூபான்னா தென்னை மரம் கிடைக்குமான்னு கேட்குற ஆளு. பேரம் பேச ஆரம்பிச்சோன்னே எங்க அப்பா சொல்லவே சொல்லுவாரு, கொஞ்சம் தள்ளி போய் நின்றுக்கலாம்டா, இல்லாட்டா நம்மளை உதப்பான் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு இறக்கமே இல்லாம பேரம் பேசுவாங்க. அந்த அம்மா வந்து அந்த கடையில வந்துட்டு ரெண்டு ரூபா வேணா எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோ, ஆனா எனக்கு நல்ல தேங்காவா கொடுன்னு கேட்குறாங்க. அப்பதான் எனக்கு தோணித்து, இந்த கடவுள் விஷயத்துல பயம், எங்கேயாவது நம்ம தீசத்தனம் யோசிச்சோம்னா அவரும் தீசலா இருந்துட்டான்னு என்ன பண்ண, கடவுள் விஷயத்துல மட்டும் கேர்ஃபுல்லா இருக்கலாம்னு சொல்லிட்டு எங்க அம்மா வந்துட்டு இருக்கிறதுலயே நல்ல தேங்காய் கொடு, ரெண்டு ரூபா வேணா எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோன்னு சொல்றாங்க. கோயில் உள்ள போனா நான் வந்து உள்ள வரலமா, நீ போயிட்டு வா, நான் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எங்க அம்மாவை மட்டும் சன்னதி காமிச்சிட்டேன். உட்காந்துட்டு இருக்கும்போது எனக்கு தோணித்து, அதுதான் முதல்ல இன்னைக்கு ஆரம்பமாக உங்க கையில ஷேர் பண்ணிக்க போறேன். இங்கே உட்காந்துருக்க நிறைய பேர் இதை ஏற்கனவே எங்களை கேட்டிருப்பாங்க. ஏன்னா நான் வாழற விதம் இதுதான். ஸோ இதுதான் நான் ஒரு எடுத்துக்காட்டாக எந்த ஒரு ஆண்டர்பிரினரை அட்ரஸ் பண்ணாலும் சரி, முதல் முதல்ல யார் வேலைக்கு போனாலும் சரி, இதை பற்றி தான் நான் பேசுவேன். அன்னைக்கு கோயிலில் வெளியில் உட்காந்து, நான் உள்ளே கூட போகல, வெளியில் உட்காந்துட்டு இருக்கும்போது நான் என் மனசில் நான் நாஸ்திகம் பேசலை, ப்ராக்டிக்கல் ஆன்மீகம் பேசுகிறேன். பட் அன்னைக்கு எனக்கு தோணுது இதுதான், பூ ஒன்று தான், அதை மாலையாக தொடுக்கணும்னா நான் உழைக்கணும். நான் உழைச்சாதான் அந்த பூ மாலையாகுமே தவிர தானா மாலை ஆகாது. காத்து ஒன்று தான், ஆனால் அது பேச்சா வரணும்னா நான் unless I use my intelligence, air will not become communication. அன்னைக்கு எனக்கு தோணுனது, அயன் ஓர் ஒன்று தான், கோல் ஒன்று தான். But if I have to manufacture steel, I have to work, otherwise it does not become. In that moment I said, all raw material are yours, God. All finished goods become finished goods because of my work, not because of you. So from now onwards, I will not pray with words. There's only one way I will pray. All the work I do will be my offering unto you. And because we offer nothing but the best to you. ஏன்னா இப்போ எங்கள் அம்மா கையில் பார்த்துட்டேன், கடவுள்னா வசதியாக தான் கொடுக்கணுன்றாங்க எங்கள் அம்மா. From now onwards, I will ensure all the work I do will be the very best. So என்னை பொறுத்த வரைக்கும் every moment of my life, including this speech, if you have to take up work, it has to be the best. There's no compromise. இந்த ரேட்டுக்கு இந்த குவாலிட்டி போறோம், அந்த பேச்சே கிடையாது. If you want to be the number one in the world, if you want to create a brand, if you want to grow global, if one day instead of being a guest there, you have to stand here, if you have to be the best in the world, there is no justification to compromises.
Absolutely no justification to compromise. Whatever we do has to be the best. Highest quality, best delivery, highest commitment, the best in category. In fact, அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்தாதான் மீதியெல்லாம் நம்ம கனவே காணலாம். மூணு விஷயம் இருக்கு. ட்ரெடிஷ்னலா we always speak about product, services, product, services, product, services, product, services. இதுலயே எல்லா பிசினஸும் பில்ட் பண்ணிட்டோம். I think there is a third aspect that is selling on a premium in the world. It's called